எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் 16 மற்றும் 17 இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். முதல் கேள்வி, சுற்றுச்சூழல் செயல்திறன் குறியீடு 2024இல் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 176வது இடம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ 2024ஆம் ஆண்டிற்கான சுற்றுச்சூழல் செயல்திறன் குறியீடு வெளியிடப்பட்டிருக்கு. இதுல நம்ம இந்தியா வந்து 176வது இடத்தை பிடிச்சிருக்கு. என்விரான்மெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ், அதாவது சுற்றுச்சூழல் செயல்திறன் குறியீடு. ஸோ இந்த 2024ஆம் ஆண்டுக்கான இந்த சுற்றுச்சூழல் செயல்திறன் குறியீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 180 நாடுகளை வந்து வரிசைப்படுத்திருக்காங்க. முதல் 1லேருந்து 180 வரைக்கும். அதாவது முதல் இடத்துல இருக்கு அப்படின்னா அங்கே சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறது, பருவநிலை மாற்றம் இது போன்றவற்றுக்கான சாதகமான செயல்பாடுகளை ஈடுபட்ட நாடாக எடுத்துக்கொள்ளப்படுது. லாஸ்ட்ல இருக்கிறது வந்து ரொம்ப மோசமான செயல்பாடுகள் இங்கே மேற்கொள்ளப்படுது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இல்லாம பருவநிலை மாற்றத்துக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது. அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா 176வது இடம், அதாவது கடைசி 5 இடங்கள்ல இந்தியா வந்து வந்திருக்கு. 176வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்து மொத்தமா 180 நாடுகளுக்கான பட்டியல். இதுல வியட்நாம் பாத்தீங்கன்னா கடைசி இடமான 180வது இடத்தை பிடிச்சிருக்கு. நம்ம இந்தியா 176வது இடத்தை பிடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வெளியிடப்பட்ட இந்த பட்டியலில் பாத்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த பட்டியலில் இந்தியா வந்து 180வது இடத்தை பிடிச்சிருந்தது. அடுத்து முதல் 5 இடத்துல இருக்கக்கூடிய நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது எஸ்டோனியா வந்து முதல் இடத்துல இருக்கு, ரெண்டாவது இடத்துல லக்சம்பர்க் இருக்கு, அடுத்து மூணாவது இடத்துல ஜெர்மனி, நான்காவது இடத்துல பின்லாந்து, ஐந்தாவது இடத்துல யுனைடெட் கிங்டம் இருக்கு. ஸோ இதான் வந்து ஃபர்ஸ்ட் 5 பிளேஸ்ல இருக்கக்கூடிய நாடுகள். ஸோ இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த பசுமை இல்ல வாயுக்கள் வெளியேற்றத்தை வந்து கட்டுப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. Next recent news. So இந்த வருஷத்துக்கான உலக மகிழ்ச்சி குறியீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா 126வது இடத்தை பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னா பின்லாந்து நாடு. அடுத்து இந்த வருஷத்துக்கான 2022ஆம் ஆண்டுக்கான மனித வளர்ச்சி குறியீட்டுல பாத்தீங்கன்னா இந்தியா 134வது இடத்தை பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல எந்த நாடு இருக்கு அப்படின்னா சுவிட்சர்லாந்து நாடு இருக்கு. பாலின இடைவெளி குறியீட்டுல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து 129வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஐஸ்லாந்து வந்து முதல் இடத்துல இருக்கு. அடுத்து இந்த வருஷத்துக்கான சுற்றுலா குறியீட்டுல இந்தியா வந்து 39வது இடத்தை பிடிச்சிருக்கு. அமெரிக்கா வந்து முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து இந்த வருஷத்துக்கான பத்திரிகை சுதந்திர குறியீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து 159வது இடத்தை பிடிச்சிருக்கு. நார்வே வந்து முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இரண்டாவது கேள்வி, உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option A, Jammu and Kashmir. Jammu and காஷ்மீர்ல தான் உலகிலே மிக உயரமான ரயில்வே பாலமானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம் வந்து செனாப் ஆற்றின் மீது அமைச்சிருக்காங்க. செனாப் ஆறு இருக்கு அப்படின்னா அங்கேதான் வந்து ரயில்வே பாலம் இங்க அமைச்சிருக்காங்க. கீழே வந்து ஆறு போயிட்டு இருக்கும். ஸோ செனாப் ஆற்றின் மீது தான் உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா ராம்பன் டு ரியாசி இடையே வந்து ரயில் சேவை தொடங்குவதற்காக தான் இந்த பாலத்தை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இது எவ்வளவு உயரத்துல அமைச்சிருக்காங்க அப்படின்னா 359 மீட்டர் உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கு. அடியில பார்த்தோம்னா 1178 அடி உயரத்துல இது அமைக்கப்பட்டிருக்கு.
இந்த பாலத்துடைய நீளம் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 1315 மீட்டர் நீளம் கொண்டது. இப்ப எதுக்காக இதை பத்தி பாக்குறோம்? இது 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாலத்தை தொடங்கிட்டாங்க. ஏன் இப்போ பாக்குறோம்னா, இப்போதான் அதோட ரயில் சேவை வந்து அங்க அந்த பாலத்துல இன்னும் தொடங்கப்பட கிடையாது. இப்போதான் சோதனை ஓட்டத்தை நடத்திருக்காங்க அந்த பாலத்துல. அடுத்து உங்களுக்கான கேள்வி, சேலா சுரங்கப்பாதை வந்து எங்க அமைக்கப்பட்டிருக்கு? இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின், பொது வேலை வாய்ப்பில் திருநங்கைகளுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கல்கத்தா உயர்நீதிமன்றம் மேற்கு வங்க அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது? ஆன்சர் 1%. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ மேற்கு வங்க மாநில அரசு வந்து பொது வேலை வாய்ப்புல டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது திருநங்கைகள் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து 1% இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்துடைய உயர்நீதிமன்றம், அதாவது கொல்கத்தா உயர்நீதிமன்றம் வந்து இப்போ உத்தரவிட்டிருக்கு. கவனிங்க, இப்போ மேற்கு வங்க அரசுக்கு பாத்தீங்கன்னா இப்போ அந்த மாநிலத்துடைய கொல்கத்தா உயர்நீதிமன்றம் வந்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் பாலினத்தவருக்கு வந்து 1% இடஒதுக்கீடு வழங்கணும் வேலை வாய்ப்புல அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்புல இந்த உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பு வழங்கிய போது என்ன சொல்லியிருந்தாங்க, முக்கியமான எதை வந்து அதாவது குறிகாட்டி சொன்னாங்க அப்படின்னா, மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த 2014ஆம் ஆண்டுல அவங்களுடைய பாலினத்தை அவங்களே முடிவு செய்யறதுக்கான உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து உறுதி செஞ்சிருந்தாங்க. மேலும் அதே டைம்ல ஒவ்வொரு மாநிலங்கள்லயுமே வந்து திருநங்கைகளுக்கு வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்புல வந்து தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அதை குறிகாட்டி தான் இந்த கொல்கத்தா உயர்நீதிமன்றம் வந்து இந்த உத்தரவை இப்ப பிறப்பிச்சிருக்கு. அடுத்து நான்காவது கேள்வி, செங்கொடி கூட்டுவான் பயிற்சி எங்கு நடைபெற்றது? Answer America. அமெரிக்காவின் அலாஸ்கால தான் இந்த செங்கொடி கூட்டுவான் பயிற்சியானது இப்போ நடைபெற்றிருக்கு. கவனிங்க, ரெட் பிளாக் அப்படின்னு சொல்லுவோம். செங்கொடி தமிழ்ல வந்து செங்கொடி, செங்கொடி அப்படிங்கிறது பன்னாட்டு வான் பயிற்சி. இதை வந்து அமெரிக்காவால் நடத்தப்படுகிறது. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா செங்கொடி கூட்டு வான் பயிற்சி வந்து அமெரிக்காவின் அலாஸ்கால நடைபெற்றிருக்கு. இதை பத்தி கூட நம்ம ரீசெண்டா கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். ரெட் பிளாக் 2024-2 அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயிற்சி நேம் சொல்லிட்டு. ஸோ இது பாத்தீங்கன்னா இப்போ ஜூன் 4ஆம் தேதியில 14ஆம் தேதி வரைக்கும் அமெரிக்கால நடைபெற்றிருக்கு. இந்த பயிற்சியில நம்ம இந்திய விமானப்படையும் பங்கேற்றிருக்கு. இந்த பயிற்சியில பாத்தீங்கன்னா இந்திய விமானப்படையோட ரஃபேல் போர் விமானம் வந்து முதன்முறையாக பங்கேற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியா தவிர பாத்தீங்கன்னா சிங்கப்பூர், பிரிட்டன், நெதர்லாந்து, ஜெர்மனி இந்த நாடுகளுடைய விமானப்படைகளும் அந்த பயிற்சியில பங்கேற்றிருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, நிகழாண்டில் தமிழகத்தில் எத்தனை பேருக்கு காசநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 42,486. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ நிகழாண்டில் இந்த இயர் வந்து ஃபினிஷ் ஆகல, லாஸ்ட் 6 மந்த், இந்த வருஷம் லாஸ்ட் 6 மந்த்ல பாத்தீங்கன்னா 42,486 பேர் வந்து காசநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க தமிழகத்துல அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. கடந்த 6 மாதங்கள்ல பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து காசநோய் பாதிப்பானது 42,486 இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா நம்ம தமிழகம் இந்தியாவில பாத்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டுக்குள்ள காசநோயை முற்றிலும் ஒழிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக பல்வேறு முன்னெடுப்புகள் எடுத்துட்டு வராங்க. ஸோ அப்படி இருந்த போதிலும் இந்த வருஷம் முதல் 6 மாதங்கள், அதாவது லாஸ்ட் 6 மந்த்ல பாத்தீங்கன்னா 42,486 பேர் வந்து காசநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்த ஆறாவது கேள்வி, உத்வேக பூங்காவை திறந்து வைத்தவர் யார்? ஆன்சர் ஜெகதீப் தன்கர். ஸோ பாத்தீங்கன்னா நம்ம துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தன்கர் அவர்கள் தான் இப்போ உத்வேக பூங்காவை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இந்த உத்வேக பூங்கா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பழைய நாடாளுமன்ற கட்டடம் அப்புறம் நாடாளுமன்ற நூலகத்துக்கும் இடையில தான் உத்வேக பூங்கா இருக்கு. இப்போ இந்த உத்வேக பூங்கா வந்து நம்ம இந்திய துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த உத்வேக பூங்கால பாத்தீங்கன்னா இப்போ நாடாளுமன்ற வளாகத்துல இதுக்கு முன்னாடி இருந்த மகாத்மா காந்தி அவர்கள் சிலை, அம்பேத்கர் சிலை, சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய சிலை, பழங்குடியின தலைவரான பிர்சா முண்டா, மகாராணா பிரதாப் சிங் ஆகியோருடைய சிலையானது அங்கேருந்து அகற்றப்பட்டு நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து அகற்றப்பட்டு மறுசீரமைப்பு பணிக்காக இந்த உத்வேக பூங்காவில வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த உத்வேக பூங்கா வந்து இப்போ திறந்து வச்சிருக்காங்க ஜெகதீப் தன்கர் அவர்கள். ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து குடியரசு துணைத் தலைவர் மற்றும் மாநிலங்களவை தலைவர். ஏழாவது கேள்வி, தென்னாப்பிரிக்காவின் அதிபராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer Cyril Ramaphosa. So பாத்தீங்கன்னா இப்போ தென்னாப்பிரிக்கா நாட்டுடைய அதிபராக மறுபடியும் பாத்தீங்கன்னா சிரில் ராமபோசா அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. தென்னாப்பிரிக்க நாடாளுமன்றம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 400 உறுப்பினர்களை கொண்டது. அதுல பாத்தீங்கன்னா ANC கட்சி வந்து 159 இடங்களை வெற்றிருக்கு. அதாவது மொத்தமா வந்து இதுல ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா 201 இடங்கள் வந்து தேவை. எந்த கட்சியுமே 201 இடங்கள் வந்து வின் பண்ணல. ஸோ அதனால ANC கட்சி அப்படிங்கிறது நெல்சன் மண்டேலா அவர்கள் தலைமையில பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல நிறவெறிக்கு எதிராக போராடி சுதந்திரம் பெற்று தந்தது தான் ANC கட்சி. ஸோ முதன் முறையாக பாத்தீங்கன்னா இந்த ANC கட்சி வந்து அவங்களுடைய பெரும்பான்மையை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ANC கட்சி பாத்தீங்கன்னா இன்னொரு கட்சியோட ஒண்ணு சேர்ந்தா இப்போ ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஸோ அதன்படி ஏற்கனவே தென்னாப்பிரிக்கா அதிபராக இருந்த சிரில் ராமபோசா தான் மீண்டும் தென்னாப்பிரிக்கா அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்லோவேக்கியா நாட்டுடைய புதிய அதிபராக பீட்டர் பல்லக்ரேனி வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. எட்டாவது கேள்வி, தமிழக காவல்துறையில் எத்தனை சதவீதம் பெண்கள் உள்ளனர்? ஆன்சர் 21%. ஸோ நம்ம தமிழக காவல்துறையில பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து 21% இருக்காங்க. அதாவது இப்போ தமிழக காவல்துறையில பாத்தீங்கன்னா எந்த ஆண்டுல இருந்து பெண்கள் வந்து முதல்ல இருந்து சேர்க்கப்பட ஆரம்பிச்சிருக்காங்கன்னா 1973ல இருந்து தான் பெண்கள் வந்து காவல்துறையில சேர்க்கப்பட்டிருக்காங்க நம்ம தமிழகத்துல. ஸோ அதன்படி பெண்கள் வந்து காவல்துறையில சேர்க்கப்பட்டு இப்போ 50 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. ஸோ இந்த 50 ஆண்டுகள் நிறைவை ஒட்டி பாத்தீங்கன்னா தேசிய அளவுல வந்து பெண் போலீசாருக்கான துப்பாக்கி சுடும் போட்டியை வந்து நம்ம தமிழக அரசு தொடங்கியிருக்கு. ஸோ இதை வந்து தமிழக காவல்துறை தலைமை இயக்குநரான சங்கர் ஜிவால் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த நிகழ்ச்சியில இந்த சங்கர் ஜிவால் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா தமிழக காவல்துறையில 21% பெண்கள் இருப்பதாக தெரிவிச்சிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா 26,000 பெண் போலீசார்கள் வந்து நம்ம தமிழக காவல்துறையில ஒர்க் பண்றாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தட திட்டம் சுமார் எத்தனை கிலோமீட்டர் நீளம் கொண்டது? ஆன்சர் 6000 கிலோமீட்டர். ஸோ பாத்தீங்கன்னா இந்த இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தட திட்டம் அப்படிங்கிறது மொத்தமா 6000 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. IMEC திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஷார்ட்டா சொல்லுவாங்க. அதாவது லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா G20 மாநாடு நம்ம இந்தியாவில வந்து டெல்லியில நடைபெற்றது இல்லையா? ஸோ அந்த மாநாட்டுல இந்தியா முன்மொழிந்த ஒரு திட்டம் தான் இந்த IMEC திட்டம். அதாவது India Middle East Europe economic corridor, அதாவது இந்திய மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தட திட்டம். இது என்ன திட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம இந்தியா அடுத்து மத்திய கிழக்கு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் இடையே பாத்தீங்கன்னா பன்முக போக்குவரத்தை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்தியாவை பாத்தீங்கன்னா இந்த மத்திய கிழக்கு நாடுகள் வழியா ஐரோப்பாவோட இணைக்கும் வகையில தான் இந்த பொருளாதார வழித்தட திட்டமானது முன்மொழியப்பட்டது. ஸோ இதன்படி பாத்தீங்கன்னா இந்த வழித்தடம் வந்து இரண்டு பிரிவுகளானது. அதாவது இந்த வழித்தடம் பாத்தீங்கன்னா சாலை வழி போக்குவரத்து, அடுத்து ரயில் வழி பாதை, அடுத்து கப்பல் போக்குவரத்து மூலமாக தான் இந்த பொருளாதார வழித்தடம் அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்த வழித்தடம் ரெண்டு பிரிவுகளை கொண்டது. ஒண்ணு வந்து கிழக்கு பாதை. சோ வளைகுடா நாடுகளோட இந்தியாவை இணைக்கக்கூடியதான் கிழக்கு பாதை. அடுத்து வடக்கு பாதை, இது வந்து வளைகுடா நாடுகளை ஐரோப்பாவோட இணைக்கக்கூடியது. சோ இந்த பாதை, இந்த வழித்தடத்தோட நீளம் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 6000 கிலோமீட்டர். ஸோ இது வந்து லாஸ்ட் இயர் நடந்த தில்லி உச்சி மாநாட்டில், G20 மாநாட்டில் தான் இந்தியா முன்மொழிந்த இந்த திட்டத்தை. ஸோ இப்போ எதுக்காக இந்த திட்டத்தை பத்தி இப்போ பார்க்கணும் அப்படின்னா, இப்போ G7 உச்சி மாநாடு வந்து இத்தாலியில நடைபெற்றதுல, இத்தாலியோட அபுலியா பிராந்தியத்துல இருக்கக்கூடிய ஃபசனோ நகரத்துல வந்து நடைபெற்றிருக்கு. ஸோ அந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா இந்த G7 நாடுகள் வந்து இந்த IMEC திட்டத்தை அமைக்கிறதுக்கு, இந்த பொருளாதார வழித்தட திட்டத்தை அமைக்கிறதுக்கு உறுதி பூண்டிருக்காங்க, முடிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் நடைபெற்றது வந்து 50வது G7 உச்சி மாநாடு. G7 அப்படிங்கிறது 7 நாடுகளை கொண்டது. பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைந்த 7 நாடுகளை கொண்ட கூட்டமைப்பு தான் G7. இதுல என்னென்ன நாடுகள் உறுப்பினர்களா இருக்கு அப்படின்னா America, Britain, France, Italy, Germany, Canada, Japan, இந்த 7 நாடுகள் வந்து உறுப்பினர்களாக இருக்கு. ஸோ இதான் வந்து இந்த India Middle East Europe corridor திட்டத்தோட வழித்தட அமைப்பு மேப்பு. ஸோ இந்தியா இருக்குல்ல, இந்தியா வந்து மத்திய கிழக்கு நாடுகளோட ஐரோப்பாவை இணைக்கும் வகையில தான் வழித்தடம் அமைக்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து இந்தியா முன்மொழிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் 10வது. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவில் இந்திய வம்சாவளியினரின் தாக்கம், சிறிய சமூகம் பெரிய பங்களிப்புகள் அப்படிங்கிற தலைப்புல பாத்தீங்கன்னா ஒரு ஆய்வறிக்கையை இந்தியாஸ்போரோ வெளியிட்டிருக்கு. இந்தியாஸ்போரா. ஸோ இதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இப்போ அங்க வந்து நம்ம இந்திய வம்சாவளியினருடைய பங்கு வந்து அதிகரிச்சிருக்கு நிறைய இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. 2023ஆம் ஆண்டுல பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து 50 லட்சம் இந்திய வம்சாவளி அமெரிக்கர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி செல்வாக்கு மிக்க புலம்பெயர் குழுக்கள்ல ஒன்னாக நம்ம இந்திய வம்சாவளியினர் வந்து அமெரிக்கால உருவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான 16 நிறுவனங்கள், அதாவது கூகுள் நிறுவனம் உட்பட 16 நிறுவனங்களுடைய தலைமை பொறுப்புல நம்ம இந்திய வம்சாவளியினர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அமெரிக்கால இருக்கக்கூடிய 648 யூனிகார்ன் நிறுவனங்கள்ல 72 நிறுவனங்களுடைய இணை நிறுவனர்களாக நம்ம இந்திய வம்சாவளியினர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து அந்த நாட்டுல அமெரிக்க துணை அதிபராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் அவர்களும் நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க தான். மேலும் அந்த அமெரிக்க துணை அதிபர் பொறுப்பு வகிக்கக்கூடிய முதல் பெண்மணியும் கமலா ஹாரிஸ் தான். அடுத்து 11வது, ஸோ பாத்தீங்கன்னா இப்போ பரந்தூர்ல வந்து விமான நிலையம் அமைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப நாள் முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். ஸோ இந்த பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா நில கையகப்படுத்தக்கூடிய பணிகள் வந்து மேற்கொண்டு வராங்க. ஸோ என்னன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட 13 கிராம உள்ளாட்சிகளை உள்ளடக்கி சுமார் 5700 ஏக்கர் பரப்பளவுல பாத்தீங்கன்னா இந்த பரந்தூர்ல விமான நிலையமானது அமைக்கப்பட இருக்கு. அதுக்கான பணிகள் வந்து இப்போ விரைந்து எடுத்துட்டு வராங்க. ஸோ இதுக்கு எதிராக இதை எதிர்த்து பாத்தீங்கன்னா கிராம மக்கள் வந்து அங்கே போராடிட்டு வராங்க தினந்தோறும். அதாவது கிராம மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் வாழ்விடத்துக்கும் வந்து இது அச்சுறுத்தலா இருக்கு. ஏன்னா அவங்க அதை நம்பிதான் இருக்காங்க. அந்த இடத்த கையகப்படுத்தி அவங்க விமான நிலையம் அமைக்கும் போது அவங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால அதை போராடிட்டு வராங்க அங்கே. ஸோ இந்த நிலையில அவங்க தமிழகத்தை விட்டு வெளியேறுவதாக தெரிவிச்சிருக்காங்க இந்த விமான நிலையம் அமைக்கிறதா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆனா அதை அந்த பணியை வந்து தீவிரப்படுத்திட்டு வராங்க. நெக்ஸ்ட் 12வது, உக்ரைன்ல பாத்தீங்கன்னா அமைதியை நிலைநாட்டுவதற்காக சுவிட்சர்லாந்து நாட்டின் பர்கன்ஸ்டாக் விருதுல பாத்தீங்கன்னா ஜூன் 15 மற்றும் 16ஆம் தேதிகள்ல சர்வதேச மாநாடு நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து நடப்பு நிதியாண்டான 2024-25 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை பாத்தீங்கன்னா வர ஜூலை மாதம் லாஸ்ட்ல வந்து மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தொடர்ந்து 7வது முறையாக தாக்கல் செய்ய இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் பிப்ரவரியில தாக்கல் செஞ்சது வந்து இடைக்கால பட்ஜெட். ஏன்னா எலெக்ஷன் நடக்க போறதுனால அதுக்கு முன்னாடி இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் செய்வாங்க. ஸோ புதிய ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் முழு பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்படும். ஸோ அதன்படி இப்போ ஜூலை மாதம் முழு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, சுற்றுச்சூழல் செயல்திறன் குறியீடு 2024 இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 176வது இடம். இரண்டாவது கேள்வி, உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer Jammu and Kashmir. மூன்றாவது கேள்வி, பொது வேலை வாய்ப்பில் திருநங்கைகளுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கல்கத்தா உயர்நீதிமன்றம் மேற்கு வங்க அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது? ஆன்சர் 1%. நான்காவது கேள்வி, செங்கொடி கூட்டு வான் பயிற்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. ஐந்தாவது கேள்வி, நிகழாண்டில் தமிழகத்தில் எத்தனை பேருக்கு காசநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது? ஆன்சர் 42,486 பேர். ஆறாவது கேள்வி, உத்வேக பூங்காவை திறந்து வைத்தவர் யார்? ஆன்சர் ஜெகதீப் தன்கர். ஏழாவது கேள்வி, தென்னாப்பிரிக்காவின் அதிபராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் சிரில் ராமபோசா. எட்டாவது கேள்வி, தமிழக காவல்துறையில் எத்தனை சதவீதம் பெண்கள் உள்ளனர்? ஆன்சர் 21%. ஒன்பதாவது கேள்வி, இந்திய மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தட திட்டம் சுமார் எத்தனை கிலோமீட்டர் நீளம் கொண்டது? ஆன்சர் 6000 கிலோமீட்டர். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.